கோடை வெப்பத்திற்கிடையே உதகை, கொடைக்கானல், மதுரை உள்ளிட்ட இடங்களில் கனமழை பெய்ததால் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர்.
கொடைக்கானலில் கடந்த மூன்று நாட்களாக வறண்ட வானிலை நிலவிய நிலையில் இன்று ஏரி சாலை, அண்ணா சாலை, பாம்பார்புரம் உள்ளிட்ட இடங்களில் இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. வார விடுமுறையால் கொடைக்கானலில் குவிந்துள்ள சுற்றுலாப் பயணிகள் குளுமையான காலநிலையை அனுபவித்தனர். மழை காரணமாக கொடைக்கானல் ஏரியில் படகு சவாரி சிறிது நேரம் நிறுத்தப்பட்டது. நீலகிரி மாவட்டம் உதகையில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. இதனால் உள்ளூர் மக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. பத்து மணி நேரத்தில் உதகையில் சுமார் ஆறு சென்டிமீட்டர் மழை பதிவானது. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளான மேட்டமலை, வீரபாண்டியாபுரம், படந்தால், இருக்கன்குடி உள்ளிட்ட இடங்களில் ஆலங்கட்டி மழை பெய்தது. மதுரை மாவட்டம் மேலூர் சுற்றுவட்டார கிராமங்களான மேலவளவு, கேசம்பட்டி, பட்டூர், சாணிப்பட்டி, கருங்காலக்குடி உள்ளிட்ட இடங்களில் பலத்த காற்றுடன் மிதமான மழை பெய்தது. பலத்த காற்று காரணமாக மேலவளவு கிராமத்தில் வேப்பமரம் வேரோடு சாய்ந்தது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹோசூர், தளி, தேன்கனிக்கோட்டை, சூளகிரி உள்ளிட்ட இடங்களில் கனமழை பெய்தது. புதுக்கோட்டை நகர பகுதிக்குட்பட்ட இடங்களில் காற்றுடன் மழை பெய்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். இதேபோல் சேலம் நகர் பகுதி மற்றும் ஆத்தூர், வாழப்பாடி, கிருஷ்ணகிரி, பர்கூர், காவேரிப்பட்டினம் உள்ளிட்ட இடங்களில் கோடை மழை பெய்தது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.